வணக்கம் நண்பர்களே, இது Mayiladuthurai Jothi real estate agent. Cell number 9488925357. இன்றைக்கி நம்ம ஒரு வீடு ஒன்று பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது விற்பனைக்கு வந்திருக்குங்க. சுமார் 1000 சதுரடி நிலப்பரப்பில் கீழ்த்தளம் 800, மேல்தளம் 800, 1600 சதுரடியில் கட்டப்பட்ட ஒரு வீடு. 10 வருஷத்துக்கு முன்னாடி கட்டப்பட்ட வீடுங்க. 10 வருஷ பழமை. 1000 சதுரடி நிலப்பரப்பு, 1600 சதுரடியில் வீடு. கீழ்த்தளம் மற்றும் மேல்தளம். கிழக்கு பார்த்தது, தார் ரோடு வசதி, கார் பார்க்கிங் கிடையாது. இதை நம்ம பார்த்துட்டு இருக்க செகண்ட் பெட்ரூம். இது ஃபஸ்ட்டு பெட்ரூம்ங்க. இது ஒரு ஹால், அழகான ஒரு ஹால். இது செகண்ட் பெட்ரூம். அழகான ஒரு கிச்சன். கிழக்கு பார்த்த வீடு. கீழ்த்தளம் மற்றும் மேல்தளத்தில் 1600 சதுரடியில் கட்டப்பட்ட வீடு. அட்டாச் பாத்ரூம் எதுவுமே கிடையாதுங்க. தனியாக பாத்ரூம் இருக்குது, அட்டாச் பாத்ரூம் எதுவும் கிடையாது. தரமான கட்டுமானம். வாங்க மேல்தளத்துக்கு போகலாம். சுவர் முழுவதுமே டைல்ஸ் ஒட்டி அழகாக கட்டியிருக்காங்க. நல்லாவே இருக்குது வீடு. சுத்தமான தேக்கு மரத்தில் கட்டப்பட்ட வீடுங்க. இது நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து மேல்தளம். மேல்தளத்தில் ஒரு பாத்ரூம் இருக்குது. இதை நம்ம பார்த்துட்டு இருக்க ஹால். இது ஃபஸ்ட்டு பெட்ரூம், கொஞ்சம் பெரிய பெட்ரூம். லாஃப்ட் வசதியெலாம் இருக்குது. சுவர் முழுவதுமே டைல்ஸ் ஒட்டி இன்னும் அழகாக வச்சுருக்காங்க வீடு. இது செகண்ட் பெட்ரூம். இது செகண்ட் பெட்ரூம். இது ஹால்லேருந்து வந்தால் இது ஒரு சின்ன பெட்ரூம். இங்கே வாஷிங் மிஷின் ப்ரொவிஷன் வச்சுருக்காங்க. இது ஒரு ஸ்டோர் ரூமாக கூட வச்சுக்கலாம். இது ஒரு பெட்ரூம். இங்கே ஒரு டாய்லெட் இருக்குது, வெஸ்டர்ன் டாய்லெட்டு. மேல் மாடி போகிறதுக்கு இது வழி. மேல் மாடியில் கட்டுறதுக்கு உண்டான வசதியும் செஞ்சு வச்சுருக்காங்க. இதுதான் நம்ம பார்த்துட்ருக்க வீடு. இந்த வீடு மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறையிலேருந்து மங்கைநல்லூர் போகிற வழியில் எலந்தங்குடிங்கிற கிராமத்தில் இருக்குது. எலந்தங்குடிங்கிறது வந்து பெரிய ஊர் தான். எலந்தங்குடிங்கிற ஊரில் இருக்குது. பள்ளிவாசலுக்கும் இந்த வீட்டுக்கும் ஒரு 50 மீட்டர் தூரம்தான். அதனால் ஒரு இஸ்லாமியருக்கு ஏற்ற இடம் இது. இஸ்லாமியருக்கு ஏற்ற வீடு இது. ஒரு இஸ்லாமிய நண்பரால் கட்டப்பட்டது. இஸ்லாமிய தெருவில் தான் இருக்குது. அதனால் இஸ்லாமியருக்கு ஏற்ற இடம். 52 லட்ச ரூபா சொல்கிறாங்க விலை. விலை 52 லட்சம். நெகோஷியேட் பண்ணலாம். கார் பார்க்கு கிடையாது. கீழ்த்தளம் மற்றும் மேல்தளம், கிழக்கு பார்த்த வீடு, தார் ரோடு வசதி, 50 மீட்டர் தூரத்தில் பள்ளிவாசல் இருக்குது. விருப்பமுள்ளவர்கள் தொடர்பு கொள்ளுங்கள். இது Mayiladuthurai Jothi real estate agent. Cell number 9488925357. Thank you.